ஓகேமா, நான் அப்படியே கிளம்புறேன். நீங்களும் வண்டி எடுத்துட்டு சேஃப்டியா போங்க.
ஓகே மாமா. மாமா உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட் மாமா.
என்ன ரோஸ், என்ன ரெக்வஸ்ட் வைக்க போற? என்ன மாமா கிட்ட போய் ரெக்வஸ்ட் அப்படின்லாம் கெஞ்சி கேட்டுட்டு இருக்க? என்ன வேணுமோ சொல்லு, செஞ்சு தரேன். அதுக்கு தானே மாமா நான் இருக்கேன்.
அது ஒண்ணும் இல்ல மாமா, விஜய்க்கு மூணு மணிக்கு ஃப்ளைட் இருக்கு. நானும் பூமாரி ஸ்கூட்டில தான் இங்க வந்தோம். ஸ்கூட்டி எடுத்துட்டு டிராஃபிக்ல போக முடியாது. நீங்க கார்ல கொண்டே கொஞ்சம் ஸ்பீடா விட்டுடுறீங்களா? நாங்க ரெண்டு பேரும் ரிட்டர்ன் வரும்போது கூட பஸ்ல வந்துக்கிறோம் மாமா.
அட கல்லு மாதிரி மாமா இருக்கும் போது நீங்க எதுக்கு பஸ்ல வரணும்? இதெல்லாம் ஒரு ரெக்வஸ்டா கேட்டுட்டு இருக்க? மாமா கார்ல என்ன எங்க கூட்டிட்டு போங்க அங்க கூட்டிட்டு போங்கன்னு சொன்னாலே கூட்டிட்டு போப் போறேன். சரி சரி வாங்க போலாம். ஆமா நேத்து தானே வந்தீங்க, எதுக்கு விஜய் அதுக்குள்ள கிளம்புறான்?
நல்லா கேளுங்க மாமா, நானும் நல்லா ஜாலியா எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து வெளியெல்லாம் போலாம், நம்ம எல்லாரும் ஃபேமிலியா ஒண்ணா வெளிய போய் ரொம்ப நாள் ஆகுதுன்னு நினைச்சிட்டு பெரிய பிளான்லாம் போட்டு வச்சா விஜய் அதுக்குள்ள போறானாமா. ஆக்சுவலி விஜய் கூட டென் டேஸ் இங்க இருக்கிறேன்னு தான் மாமா சொன்னான். ஆனா என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு அவனுக்கு ஏதோ முக்கியமான வேலை வந்துருச்சான் துபாயில. அதனால அவன் கிளம்புறேன்னு சொல்லிட்டான். நான் எவ்வளோ அவன்கிட்ட கேட்டு பார்த்தேன், ஆனா முக்கியமான வேலை நான் போனாதான் முடிச்சு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டான்.
அப்படியா, சரி ஓகே. அவனுக்கு அங்க என்ன வேலையோ என்னமோ. சரி வாங்க நம்ம கிளம்பலாம். ஆல்ரெடி இங்கேயே மணி ஒன் ஆயிடுச்சு. அவனுக்கு மூணு மணிக்கு பிளைட்னு சொல்ற. அவன் நேரம் ஏர்போர்ட் ரீச் ஆயிருப்பான். நம்மளும் போலாம்.
ஓகே மாமா.
ஏய் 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 போகாதீங்கடா. என்னடா இது, நம்ம ஒரு பிளான் பண்ணி வச்சா இங்க வேற என்னமோ நடக்குது. அவளுங்க ஸ்கூட்டில போகாம கார்ல எல்லாம் போயிட்டு இருக்காளுங்க. விடுடா, இந்த ஒரு தடவை என்கிட்ட இருந்து மிஸ் ஆயிட்டாளுங்க. இதுக்கப்புறம் கண்டிப்பா என்கிட்ட இருந்து மிஸ் ஆக மாட்டாளுங்க. என்னதான் இருந்தாலும் அந்த ஸ்கூட்டிய வந்து அவளுங்க எடுக்க தானே செய்யணும். அப்ப அவளுங்களுக்கு இருக்கு. சரி விடு, நம்ம நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணுன்ற மாதிரி இருக்கு. நம்ம போவோம், வா போலாம்.
மாமா இந்த கார் ரொம்ப சூப்பரா இருக்கு மாமா.
Thank you Rose.
இஎம்ஐல எடுத்தீங்களா?
ஆமா Rose, monthly ten point five thousand கட்டணும்.
ஓ ஓகே மாமா. ஆக்சுவலி விஜய் கூட சொல்லிக்கிட்டே இருப்பான் இந்த மாதிரி ஒரு கார் எடுக்கணும் கார் எடுக்கணும்னு. ஆனா அதுக்கான சூழ்நிலை இன்னும் வரவே இல்லை. அதெல்லாம் ஒண்ணும் வரி பண்ணிக்காதீங்க, கண்டிப்பா கூடிய சீக்கிரத்துல நீங்களும் ஒரு கார் வாங்கிருவீங்க. அதான் இப்போ விஜய் நல்லா earn பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா, பிசினஸ்லாம் பண்றாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல கண்டிப்பா கார் வாங்கிடலாம். Thanks பூமாரி, உன்னோட வாய் மட்டும் பழிச்சிருச்சுன்னா நான் உனக்கு என்ன கேட்டாலும் வாங்கி போடுவேன் தெரியுமா? அதெல்லாம் கண்டிப்பா பலிக்கும்.
பூமாரி, கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். என்னாச்சு உனக்கும் சஞ்சய்க்கும்? நல்லா தானே இருந்தீங்க? ஏதோ பயங்கரமான சண்டை இருந்துச்சு, இப்ப எல்லாம் சார்ட் அவுட் ஆயிடுச்சு. அவன் கால் பண்ணி பேசினானா உன்கிட்ட?
ஆமா ஆமா, எங்களுக்குள்ள இப்ப எந்த சண்டையும் இல்ல. அதுக்கப்புறம் சஞ்சய் எனக்கு கால் பண்ணி பேசினா எல்லாமே சார்ட் அவுட் ஆயிடுச்சு. சும்மா ஒரு சின்ன சண்டை தான் மாமா, ரொம்பலாம் அடிச்சுக்கல.
அப்படியா? அப்ப சரி, நாங்களா பயந்துட்டோம் என்னமோ ஏதோன்னு நினைச்சு. சரி, ஒண்ணும் இல்லைன்னா பரவாயில்ல.
பொய் சொல்றல பூமாரி. விடு ரோஸ், தேவையில்லாத பிரச்சனை எதுக்கு, விடு. எங்களுக்குள்ள சார்ட் அவுட் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். சரி என்னமோ போ. அதுக்குள்ள வந்துட்டோமா?
ஆமா வந்துட்டோம். சரி நீங்க இறங்கிக்கோங்க, நான் காரை பார்க் பண்ணிட்டு வரேன்.
ஓகே மாமா.
போர்டிங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த ரோஸ் பைத்தியக்காரி வர வரேன்னு சொல்றாளே தவிர இன்னும் ஆளை காணோம். அப்படி என்னதான் பண்ணிக்கிட்டு இருப்பாளோ? பூமாரிய பார்த்துட்டா போதும், என்ன உடனே மறந்துட வேண்டியது. சரி, ஊருக்கு போகும்போது அவளை பார்த்து பேசிட்டு போலான்னு நினைச்சா கடைசியில எங்க போனானே தெரியல. வரட்டும் வரட்டும், அவளுக்கு இருக்கு வச்சுக்கிறேன். இன்னும் ஃபைவ் மினிட்ஸ்ல மட்டும் அவ வரலன்னா நான் கண்டிப்பா உள்ள போயிடுவேன்.
ஏய் விஜய் அங்க இருக்காங்க பாரு. ஆமா ஆமா அங்கதான் இருக்கான். வா பூமாரி, சீக்கிரம் போவோம், இல்லனா கண்டிப்பா கோச்சுக்குவான். சரி சரி வா போலாம், ஆல்ரெடி கோவத்துல தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். வா போய் கூல் டவுன் பண்ணுவோம். ஆ பூமாரி. ஹே விஜய்.
ஆ ஏன் விஜய் இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் லேட்டா வந்திருந்தானா உள்ள போயிருக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? ஏன் உனக்கு வரதுக்கு இவ்ளோ நேரம்?
ரோஸ திட்டாதீங்க விஜய், வர வழியில ஒரு பெரிய கூத்து நடந்துச்சு, அதெல்லாம் சமாளிச்சுட்டு வரதுக்குள்ள லேட் ஆயிடுச்சு. நாங்க எப்பயோ கிளம்பிடலாம் தான் பார்த்தோமா, ஆனா அந்த சிக்கல்ல மாட்டிக்கிட்டோம்.
என்ன சிக்கல்? என்ன ஆச்சு? என்ன மாட்டிக்கிட்டீங்க?
ஹே ஏய், நீ நினைக்கிற அளவுக்குலாம் ஒண்ணும் இல்ல. ஜஸ்ட் ஒரு டம்மி பீஸ் கிட்ட கொஞ்சம் ஓவரா விளையாண்டுட்டு அது ஒரு மாதிரி ஜாலியா தான் இருந்துச்சு விட. சரி உனக்கு போர்டிங் எப்ப?
மேடம் ஆல்ரெடி எல்லாம் போர்டிங்க்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. நான் தான் உங்களை பாக்குறதுக்காக போகாம நின்னுட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, சரி ஓகே. அப்ப இப்ப நீ உண்மையிலே கிளம்பிதான் ஆகணுமா?
அதுதான் நேத்தே சொன்னேனே, கிளம்பணும், ஒரு முக்கியமான வேலை துபாயில இருக்குன்னு. மறந்துட்டியா?
இல்ல மறக்கல, நீ இல்லாம எனக்கு ரொம்ப போர் அடிக்குமே, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேனே.
யாரு நீ என்ன மிஸ் பண்ணுவியா? போட்டேன் மையன். அதான் கூட பூமாரி இருக்கால, பூமாரி இருக்கும் போது நான்லாம் உன் கண்ணுக்கே தெரிய மாட்டேன். அப்புறம் என்ன மிஸ் பண்ணுவேன்னு சும்மா ரீல் விட்டுட்டு இருக்கா.
சரி சரி விடு, அதுக்குன்னு மிஸ் பண்ணாம இருந்துட மாட்டேன் சரியா? உண்மையிலே மிஸ் பண்ணுவேன்.
அப்படியா? அப்ப ரொம்ப மிஸ் பண்றீங்க போலயே. உங்களுக்கும் பேசாம ஒரு டிக்கெட் போட்டுடலாமா? போயிடலாமா துபாய்க்கு?
ஆ அதெல்லாம் கூடாது. நீங்க போனதுக்கே நான் திட்டுறேன், இப்ப அவளையும் கூட்டிட்டு போறேன்னு சொல்றீங்க. அதெல்லாம் முடியாது, நான் விட மாட்டேன்.
<laughs> சரி சரி, உன் ரோஸ நீயே வச்சுக்கோ.
Hi young man.
வாங்க அசோக், நீங்களும் வந்திருக்கீங்கன்னு இவளுங்க ரெண்டு பேரும் என்கிட்ட சொல்லவே இல்ல.
சொல்ல விட்டாதானே, அது கூட தான் லப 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 லபன்னு பேசிக்கிட்டே இருந்தியே.
யாரு நானா? நான் ஓவரா பேசிட்டு இருந்தேனா?
ஆ பின்ன என்ன நானா?
சரிங்க மேடம், ஓகே ஓகே, நான் தான் பேசினேன், போதுமா?
என்னப்பா நேத்து தான் வந்தீங்க, அதுக்குள்ள கிளம்புனா எப்படி? கொஞ்ச நாள் இருந்துட்டு போக வேண்டியதானே?
எனக்கும் உங்களோட இருக்கணும்னு ஆசைதான். ஆனா என்ன பண்றது, திடீர்னு தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன், நான் இப்ப போயே ஆகணுமே.
சரி ஓகே, ஆனா பரவாயில்ல, இந்த சின்ன வயசுலயும் இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் வந்துட்டு ஒரு ஜாபுக்கு ஒரு பிசினஸ்க்கு இவ்ளோ துடிப்பா இருக்கீங்களே, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு.
அட உங்களுக்கு மட்டும் என்னமோ வயசு அதிகம், ஏதோ தாத்தா ஆயிட்ட மாதிரி பேசுறீங்க. என்ன என்னை விட மிஞ்சி போனா ஒரு ஃபைவ் இயர்ஸ் பெரியவங்க நீங்க, அவ்வளவுதானே?
ஆமாப்பா, ஆனா இருந்தாலும் உன்கிட்ட இருக்கிற அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்குது. நீ வந்து லைக் கிரேட் தெரியுமா?
போதும் போதும்,
Attention passengers who are traveling to Dubai. Dubai flight is ready to fly now. And from our side, we are ready for boarding now. Announcement பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, போய் ஆகணுமா? Kindly proceed to the gate with your boarding pass and passport, please, and thank you.
போய் தான் ஆகணும். அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்களா? சரி ஓகே, எனக்கு டைம் ஆகுது, நான் அப்படியே கிளம்புறேன்.
பார்த்து போயிட்டு வா, போயிட்டு கண்டிப்பா கால் பண்ணணும்.
ஓகே அசோக், கண்டிப்பா கால் பண்றேன். Bye rose.
பாய்டா.
ஒர்க் முடிஞ்சிட்டா நான் திரும்பி இங்க வரேன். நீ பிளான் பண்ண எல்லாமே நம்ம திரும்பி எக்ஸிக்யூட் பண்ணலாம், சரியா?
சரி ஓகே.
போயிட்டு வரேன் பூமாரி. ரோஸை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோ.
அதெல்லாம் நீங்க என்கிட்ட சொல்லவே வேணாம், நான் பத்திரமா பாத்துக்கிறேன்.
சரி ரோஸ், பாய் பாய் எல்லாருக்குமே பாய்.
என்ன ரோ சோகத்தின் உச்ச கட்டத்துக்கு போயிட்டேன், பேசாம இன்னொரு டிக்கெட் எடுத்து கொடுத்து உடனே அனுப்பிச்சிடலாமா?
போங்க மாமா, நான் இருந்துட்டு போறதுக்கு தானே வந்தேன். அப்புறம் ஏன் மேடம் கண்ணு கலங்குது? அது ஏதோ சும்மா கலங்குது. சரி விடு விடு மாமா, போலாமா?
சரி வாங்க போலாம். சரிப்பா, கெஃபே வந்துருச்சு, பார்த்து போயிட்டு வாங்க. எங்க போகணும்னாலும் ஜாலியா போயிட்டு வாங்க. அப்புறம் பூமாரி ஏதாவது அமௌண்ட் தேவைப்படுச்சுன்னா சொல்லு, நான் உனக்கு ஜிபே பண்றேன்.
இல்ல மாமா, அதெல்லாம் ஒண்ணு வேணாம். இதுக்கப்புறம் நாங்க எங்கேயும் போற மாதிரி ஐடியால இல்ல. காலையில இருந்து இந்த கேஃபேலயே டைம் ஸ்பெண்ட் பண்ணி உடம்பெல்லாம் ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அடுத்து வீட்டுக்கு தான் போறோம்.
அப்படியாப்பா, அப்ப நான் சரி வீட்லயே டிராப் பண்ணிட்டா?
நீங்க எங்களை வீட்ல டிராப் பண்ணா எங்க பைக்கை யாரு டிராப் பண்றது?
ஓ, ரெண்டு பேர் ஸ்கூட்டில வந்தீங்களோ? சரி ஓகே, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிங்க மாமா. அப்புறம் ரொம்ப சாரி மாமா, ஆபீஸ்ல ரொம்ப பிஸியா இருந்திருப்பீங்க, நாங்க உங்களை கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டோம்.
அதெல்லாம் ஒன்னும் இல்ல பூமாரி, நானே அந்த மேனேஜர் கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கலான்னு பார்த்தேன். காலையில இருந்து நோய் நோயின்னு கடைச்சல் கொடுத்துட்டே இருந்தான். சரி இதுதான் சாக்குன்னு கிளம்பி வந்துட்டேன், அவ்வளவுதான்.
ஓ அப்ப சரி மாமா. சரி மாமா, நீங்க கிளம்புங்க, நம்ம நைட் மீட்ல மீட் பண்ணலாம்.
ஓகே பூமாரி, ரோஸ் ரெண்டு பேரும் பார்த்து டிரைவ் பண்ணிட்டு போங்க.
ஓகே மாமா.
ரோஸ், என்னாச்சுடி உனக்கு? போகும்போது நல்லா தானே ஓட்டிட்டு இருந்த, இப்போ ஏன்டி பைக்ல ஒரு மாதிரி கொடசாயுது, வண்டி ஒரு மாதிரி கடக் கடக்குன்னு போய்கிட்டு இருக்கு?
எனக்கும் என்னன்னு புரியல பூமாரி, ஏன் ஒரு மாதிரி கடகடன்னு போகுதுன்னு தெரியல. பைக்ல ஏதோ காத்து இல்லாத மாதிரி பைக் வேற அமருது.
ஏய், காத்து இல்லனா அப்ப அடிச்சிட்டு போலாம்டி, நிறுத்து.
இல்ல விடு, அதான் கொஞ்ச தூரத்துல வீடு வந்துரும்ல, போயிடலாம்.
ஏய், பைக் ரொம்ப ஷேக் ஆகுதுடி, கடக் முடக் கடக் முடக்குன்னு. ஆ, ஐயோ ரோஸ், என்ன காப்பாத்து, நான் விழுந்துற போறேன்.
நானே இங்க அந்தரத்துல தூங்கிட்டு இருக்கேன், இதுல உன்னை வேற காப்பாத்தணுமா?
உன்னை நம்பி வந்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும். ஐயோ, என்ன ரோஸ் இப்படி புடிச்சு தள்ளி விட்டுட்ட? என் கையில பாரு எவ்வளவு பெரிய ஸ்கிராட்ச் ஆயிடுச்சு.
ஐயோ சாரி பூமாரி, நான் வேணும்னு எதுவும் பண்ணல பூமாரி. நீ அப்பயே சொன்னல பைக்ல காத்து இல்லன்னு. இங்க பாரு, டயர் ஃபுல்லா அமுங்கி போயிருக்கு, பஞ்சர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் தான் பார்க்காம ஓட்டிட்டு வந்துட்டேன் Poomari. I am really sorry Poomari.
அட போ ரோஸ், இப்போ என் கை எப்படி வலிக்குது தெரியுமா? பயங்கரமா வலிக்குது. இங்க பாரு எவ்வளவு பெரிய தழும்பாயிடுச்சுன்னு.
ஓகே ஓகே, ஃபீல் பண்ணாத ஃபீல் பண்ணாத, நம்ம பக்கத்துல இருக்க ஹாஸ்பிடல் போலாம்.
பாடி இடிச்சு தள்ளி விட்டுட்டு ஹாஸ்பிடல் போலன்னு சொல்றேன். இங்க பாரு என் அழகான கை எப்படி ஆயிடுச்சுன்னு, பயங்கரமா வலிக்க வேற செய்யுது.
இந்தாமா, யாருமா நீங்க? பைக்கை ரோட்ல ஓட்ட சொன்னா பிளாட்ஃபாரம்ல ஓட்டிட்டு இருக்கீங்க.
சார் ஒழுங்கா தான் சார் ஓட்டிட்டு வந்தோம், திடீர்னு ஸ்கிட் ஆயிடுச்சு.
எல்லாம் ஆகும், அது எப்படி ஸ்கிட் ஆகும்? உங்களை மாதிரி கேர்ள்ஸுக்குலாம் எதுக்கு தான் முதல்ல லைசன்ஸ் தராங்கன்னு தெரியல. ஒழுங்கா எட்டு போட தெரியாத உங்களுக்கு எப்படி லைசன்ஸ் எல்லாம் குடுக்குறாங்களோ? அது சரி, லைசன்ஸ் வச்சிருக்கியாமா முதல்ல?
லைசன்ஸ் வச்சிருக்கேன் சார், ஆனா இப்போ என் கையில இல்லையே.
எது லைசன்ஸ் வச்சிருக்க, ஆனா கையில லைசன்ஸ் இல்லையா? அப்ப போன்ல காட்டு.
போன்ல சார், நான் ஆக்சுவலி துபாய் சிட்டிசன் சார், அங்க உள்ள லைசன்ஸ்லாம் இல்ல சார் என்கிட்ட இப்ப.
என்னம்மா கதை விட்டுட்டு இருக்க? லைசன்ஸ் இல்ல லைசன்ஸ் இல்லன்னு நடமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
Sir sir please sir, police ஸ்டேஷனுக்கு தானே சார், கண்டிப்பா வரோம் சார். ஆனா அதுக்கு முன்னாடி அவளுக்கும் எனக்கும் கையில அடிபட்டிருக்கு சார், காய வேற ரொம்ப வலிக்குது சார். ஹாஸ்பிடல் போயிட்டு டிஞ்சர் மட்டும் வச்சுட்டு வந்துடுறோம் சார்.
ஆமா சார், எங்களை பார்த்தா உங்களுக்கு பாவமா இல்லையா? இங்க பாருங்க, பைக் ஓட்டுறேன்னு சொல்லி கீழே தள்ளி விட்டு கையில எவ்வளவு ஸ்கிராட்ச் ஆயிடுச்சுன்னு. எனக்கு ரொம்ப வலிக்குது. ப்ளீஸ் சார், எங்களை விடுங்க சார், ஹாஸ்பிடல் போயிட்டு வந்துடுறோம்.
ஐயோ, எனக்குன்னே வந்து மாட்டுதுங்க பாருங்க. உங்க ரெண்டு பேரோட பைக்குக்கு ஃபைனா போடுறேன், போயிங்க அப்படியே.
ரொம்ப நன்றி சார். உங்களை மாதிரி ஒரு நேர்மையான, அற்புதமான, அது மட்டும் இல்லாம அழகான ஒரு ஆபீசரை நாங்க பார்த்ததே இல்ல சார்.
ஓ, அழகா இருக்கேனா? ஆக்சுவலி எனக்கே தெரியும் நான் ரொம்ப அழகா இருக்கேன்னு. நீங்க சொல்லிதான் தெரியணும்னு அவசியம் இல்ல. சரி, ஓகே ஓகே. கையில வேற அடிபட்டிருக்குன்னு சொல்றீங்க, துபாய் சிட்டிசன் வேற சொல்றீங்க, உங்களை பார்த்தாலும் அப்படிதான் தெரியுது. அதனால நீங்க போங்க, நான் ஃபைன் போடல.
ரொம்ப நன்றி சார். உங்களை மாதிரி ஒரு தங்கமான மனுஷனை நான் பார்த்ததே இல்ல.
சரி, ஓகே ஓகே, ஹாஸ்பிட்டல் போங்க. இதுக்கப்புறமாத்து பார்த்து பைக் ஓட்டுங்க. ஏன்னா எல்லாருமே என்னைய மாதிரி இருக்க மாட்டாங்க. யாராச்சும் புடிச்சாங்கன்னா கண்டிப்பா ஜெயில அடைச்சிருவாங்க, அப்புறம் ஃபைன் போட்டுருவாங்க. புரிஞ்சுதா? பார்க்க வேற ரெண்டு பேரும் எவ்வளவு சமத்தா இருக்கீங்க. பார்த்து ஓட்டிட்டு போனோம், என்ன சரியா?
சரிங்க சார்.